விவசாய சொந்தங்களுக்கு உங்கள் Bala Trucks சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மகேந்திரா டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளும் செட் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மகேந்திராங்க. மகேந்திராவில் என்ன மாடலாம் 575 DA engine கொண்ட பவர் ப்ளஸ் பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்னு பார்க்கும்போது 2023 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டருடைய ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்க்கும்போது 297 மணி நேரம் ஓடி இருக்குங்க. சேலம் நம்பருங்க. டிராக்டர் வந்து ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் டிராக்டருங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா சேர் ஓட்டலைங்க. ஒன்லி டிப்பர் மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. கலப்பை மாட்டல, ரொட்டேட்டுமே மாட்டலைங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது 90% மேலே இருக்குங்க. அதேமாதிரி டிராக்டருடைய பெயிண்ட்டு ஒரிஜினல் பெயிண்ட்டு பக்காவாக ஷோரூம் பீஸில் இருக்குங்க. டிராக்டரில் எந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்க. டிராக்டரில் ஆப்ஷன் பார்க்கும்போது பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்குங்க. சிங்கிள் கிளச்சு தான். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு டிராக்டரில் எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்க்கும்போது பம்பர் கிடையாதுங்க. டாப்பு ஊக்கு பெட் மட்டும் தான் இருக்குது. டிராக்டரில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குது. டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் டிராக்டருங்க. புது டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு உங்கள் டிராக்டரில் ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகரிங்க. ஓனிஸ்க்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம், வாடகைக்குமே யூஸ் பண்ணலாம். 42 பிளேட் ரொட்டேட்டுமே தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் தரப்புலேருந்து கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா 6,75,000 கேட்குறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் இல்லைங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க ஓனர் தரப்புலேருந்து. இந்த டிராக்டர் யாராவது வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்து தரலாம். டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்டிஷன் டிராக்டருங்க. புது டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டிராக்டர் வாங்கி தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.